அதிமுக அம்மையார் இருந்தபோது சரி அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அடிமை சாசனம் எழுதி தந்து விட்டார்கள் என்பது அதிமுக அம்மையார் இருந்தபோது சரி அப்போது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அனைத்தும் அந்த கட்சி சுயசிந்தனையோடு எடுத்து வந்தது இப்போது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அத்தனையும் டெல்லியிலேருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கேற்ற நிலைப்பாடுகளைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அவர்கள் கொண்ட கொள்கைகள் அவர் கொண்ட லட்சியங்கள் அனைத்தும் காற்றில் பறக்க விட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த திருப்பரங்குன்றம் இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சியிலேயே பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இரண்டு காலகட்டங்களிலும் அதிமுக ஆட்சி தான் இருந்தது அந்த ஆட்சியிலே தீபத்தை இன்னொரு இடத்தில் ஏற்றுவதற்கு அனுமதி மறுத்து இவர்கள் நீதிமன்றத்தில் அபிடேவிட் தாக்கல் செய்தவர்கள் ஆனால் இன்றைக்கு அதை மறந்துவிட்டு இரண்டாம் இடத்திலும் தீபமேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அறிக்கை விடுவது போலித்தனமானது அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் லட்சியங்களை பாரதிய ஜனதாவிடம் அடிமை சாசனம் எழுதி தந்து விட்டார்கள் என்பது இந்த கண்டன அறிக்கையிலிருந்து புலப்படுகிறது